சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 பயிற்சி 1-5க்குரிய கணக்குகளில் 6, 7 மற்றும் 8வது கணக்குக்குரிய விடைகளை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற கணக்கு 1 முதல் 5க்கான வீடியோ நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆறாவது கணக்கு பார்த்தீங்கன்னா 24 பெருக்கல் 36 பெருக்கல் 80 பெருக்கல் 25இன் கனமூலம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கனமூலம்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கனமூலம்னு சொல்லும்பொழுது என்னென்னா கியூப் ரூட். அப்போ கொடுத்துருக்கிறதுக்கு கியூப் ரூட்டு போட்டுக்கிறேன். அப்போ எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இப்போ 24 இருக்குல்லடா, தனித்தனியாக நம்ம பிரித்து பெருக்கி எழுதலாம். இப்போ 24ன்னு சொல்லும் பொழுது எப்படி வகுக்கலாம்னு சொல்லும்போது 24 அந்த ரெண்டால், அதாவது பகா எண்களாலே வகுத்துட்டு போகணும். ரெண்டால் வகுத்தா 12 2 24, மறுபடி ரெண்டால் வகுத்தா 6 2 12, மறுபடி ரெண்டால் வகுத்தா 3 2 6, 3 ரெண்டால் வகுக்காது, மூணால் மட்டும்தான் வகுக்க முடியும். அப்போ என்ன வந்துடுது? 1 வந்துடுது. 1 வரைக்கும் போட்டுக்கலாம். அடுத்த நம்பர் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 36. 36 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 18 2 36, 9 2 18. அப்போ இது வந்து மூணால் வகுக்கு, ரெண்டால் வகுக்காது. அப்போ 3 3 9, மறுபடி மூணால் வகுத்தீங்கன்னா 1. அடுத்த நம்பர் வந்து 80. 80 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 40 2 80, மடி 20 2 40, 10 2 20, மடி ரெண்டால் வகுத்தா ஐ 2 10. இது வந்து அஞ்சால் மட்டும்தான் வகுக்கு, ஓரஞ்சு 5. அடுத்து என்னது? 25. 25 அஞ்சால் தான் வகுக்கு, ஐயஞ்சு 25, மடி அஞ்சால் வகுத்தா 1. அப்போ இந்த மாதிரி இங்கே நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீட்டாக போட்டுக்குங்க. சரியாக சைடில் நோட்டில் போட்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த 24க்கு போல் நம்ம என்ன எழுதலாம்னா 1 2 3 3 2 1 3. அப்போ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 36க்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா 2 2 2 3. அப்போ 2 2 2 3 இடையில பெருக்கல் போட்டுக்கிட்டே வரணும். 80க்கு எப்படி கண்டுபிடிச்சிக்கணும்? 1 2 3 4 2 1 5. அப்போ 4 2 1 5 போட்டுட்டேன். லாஸ்ட்டில் 25க்கு என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? 5 பெருக்கல் 5ன்னு தானே கண்டுபிடிச்சோம். ரைட் சில்ட்ரன்? இதை நீங்கள் பாஸ் பண்ணி வீடியோவை பாஸ் பண்ணி சைடில் நோட்டில் போட்டு வச்சுக்கோங்க. 5 பெருக்கல் 5ன்னு போட்டாச்சு. அடுத்து கியூப் ரூட்டுனா என்ன பண்ணணும்? 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். இப்போ இந்த 1 2 3 2க்கு ஒரு 2, இங்கே 1 2, இந்த 3 2க்கு ஒரு 2, அப்புறம் இங்கே 1, இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 2க்கு ஒரு 2, 3 பார்த்தீங்கன்னா வந்து 1 2 3 3க்கு ஒரு 3. அடுத்து 5 பார்த்தீங்கன்னா 1 2 3 5க்கு ஒரு 5. கவனமாக பார்க்கணும், ஜோடி கரெக்டாக பண்ணணும். அப்போ இனி பெருக்கிடலாம். அதாவது நம்ம 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கும்போது ரூட்டு போடக்கூடாது. அந்த ரூட்டுக்குள்ளே 3 போட்டாத்தே அது கனமூலமாகும். கியூப் ரூட் அப்படிங்கிறதுலே அப்படின்னா கனமூலம்னு அர்த்தம். அப்போ 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த கியூபு போடக்கூடாது. அப்போ பெருக்கிடல. 2 4 4 2 8, 3 24, 5 24, 120. அப்போ அங்கே கேட்ட மாதிரிக்கு 24 பெருக்கல் 36 பெருக்கல் 80 பெருக்கல் 25இன் கனமூலம் 120ன்னு எழுதிடலாம். அடுத்து ஏழாவது கணக்கு, பகா காரணிப்படுத்துதல் முறையில் 729 மற்றும் 6859 ஆகியவற்றின் கனமூலத்தை காண்க. பகா காரணிப்படுத்தும் போதுன்னா பகா எண்களாலே வகுத்துட்டு போகிறோம். இப்போ 729 ஒற்றை எண்ணா இருக்கனால ரெண்டால் வகுக்காது, மூணால் வகுக்குமாங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் 6th ஸ்டாண்டர்டில் படித்தது கூட்டி பார்க்கணும். 7 2 9 9 9 எவ்வளோ வருது? 18. 9 9 எவ்வளோ வருது? 18. மறுபடியும் இந்த 1 8 கூட்டினா எவ்வளோ வருது? 9.
அப்போ மும்மூணு ஒம்போதுன்னு வகுக்க முடியாது. அதாவது ஒரு எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 9ஆல் வகுப்பட்டால் அந்த எண், சாரி, ஒரு எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 3ஆல் வகுப்பட்டால் அந்த எண் 3ஆல் வகுப்படும். அப்போ இது வகுக்கலாம். 7 2 3 6 மிச்சம் 1 இங்கே வரும்போது 12 4 3 12 3 3 9 மறுபடி எம் 3 24 1 3 3 மறுபடி 3 61 8 2 3 6 மீதி 2 இங்கே வரும்போது 21 ஆயிருமா? 7 3 21 மறுபடி 3 60 9 3 27 மறுபடி 3 60 3 3 9 மறுபடி 3 60 1. அப்போ கனமூலம்னா cube root of 729 equal to cube root of 1 2 3 4 5 6 3 போட்டுக்கணும். அப்போ இந்த 3 3க்கு ஒரு 3 பெருக்கல் இந்த 3 3க்கு ஒரு 3 போட்டோம்னா 3 3 எவ்வளோ வருது? 9. அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி 729 கனமூலம் ஈக்குவல் டு 3 3 9 போட்டலாம். அடுத்து 6859 பார்க்கும்போது இரட்டை எண்ணாக இருக்குது, ஒற்றை எண்ணாக இருக்கிறதுனால 2ஆல் வகுக்காது. 3ஆல் வகுனா 8 6 14 14 5 19 19 9 28. அந்த 28 2 8 கூட்டினோம்னா என்ன ஆகுது உனக்கு? 2 8 கூட்டினா 10 ஆயிடுது இல்லையா? 10 வந்து 3இன் மடங்கு இல்லையா? 3ஆல் வகுக்காது. அப்புறம் 2ஆல் வகுக்கல, அந்த இரட்டை எண் இல்லை, 4ஆல் வகுக்காது. ஒன்றாவது இலக்கத்தில் 0 இல்லை, 5 இல்லை, 5ஆல் வகுக்காது. இப்படியே நீங்கள் போனீங்கன்னா இது 19ஆல் மட்டும்தான் வகுக்கும். எதால் மட்டும் வகுக்கும்? 19ஆல் வகுக்கும். அப்போ 19ஆல் வகுக்கும்போது 361 வரும். 361ல் 19 19 இருக்குது. 19 19ஆல் வகுத்தா ஒரு 19. அப்போ நீ கியூப் ரூட் ஆஃப் 6859 ஈக்குவல் to இந்த இடத்துல என்னது கியூப் ரூட் நல்லா இப்படி ரூட் போட்டுட்டு இந்த இடத்துல சின்னதாக 3 போட்டுக்கணும். 3 19 எடுத்துக்கிறோம். அப்போ 3 பேர் கியூப் ரூட்டை நீக்கும் போது என்ன பண்ணணும்? 3 19க்கு ஒரு 19 எடுத்துட்டேன்னா 6859இன் கனமூலம் 19ன்னு சொல்லி உங்களுக்கு வரும். அடுத்து எட்டாவது கணக்கு 46,656இன் கனமூலத்தின் வர்க்கமூலம் என்ன? உங்களுக்கு நான் தனியாக வகுத்து காமிச்சிருக்கிறேன். இந்த இதை போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இரட்டை என்ன 2 4 3 2 6 3 2 6 5 2 4 மிச்சம் 1 இங்கே வரும்போது 16 8 2 16. மடி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1 2 2 3ல் 1 2 2 மிச்சம் 1 இங்கே வரும்போது 13ல் 6 2 12 மிச்சம் 1 இங்கே வரும்போது 12ல் 6 2 12 4 2 8. மடி ரெண்டாவது பார்த்தா 11ல் ஐ 2 10ஆமா இங்கே வரும்போது 16 ஆயிரமா 8 2 16 3 2 6 2 4. மடி ரெண்டாவது பார்த்தா 5ல் 2 4 மிச்சம் 1 இங்கே வரும்போது 18 ஆயிரமா 9 2 18. 3ல் 1 3 3 மிச்சம் 1 இங்கே வரும்போது 12ல் 6 2 12 3ன்னு சொல்லிட்டேன். அடுத்து மறுபடியும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1 2 2 9 4 2 8 மிச்சம் 1 இங்கே வரும்போது 11 ஆயிருமா ஐ 2 10 மிச்சம் 1 இங்கே வரும்போது 16 ஆயிருமா 8 2 16. மறுபடியும் ரெண்டாவது பார்த்தா 7 2 14 5ல் 2 4 மிச்சம் 1 இங்கே வரும்போது 18ல் 9 2 18. இப்போ இது வரைக்கும் இரட்டை எண்ணா இருந்ததுனால நம்ம ரெண்டால் வகுத்துட்டு போயிட்டோம். அடுத்து ஒற்றை எண் வந்துருச்சு. அடுத்து மூணாவது ட்ரை பண்ணும்போது நம்ம ஏற்கனவே 729 கண்டுபிடிச்சோம் இல்லையா ஏழாவது கணக்கில், அதுக்கு முன் ஏழாவது கணக்கில். அப்போ இது வந்து என்ன ஆயிடுது? சொல்ல வேண்டியது இல்லை, அப்படி சொல்லிட்டு போகிறேன். 729 243 மடி வகுத்தா 81 மடி வகுத்தா என்ன ஆயிடுது? 27 9 3 வந்துடுது. அப்போ ஆக்சுவலாக என்ன ஆகுது? 46,656க்கு 1 2 3 4 5 6 2 1 2 3 4 5 6 3 வருது. இது சரியாம்மா?
நீங்களே போட்டலாம் மச்சம். 2 அளவுக்கு 3 அளவுக்கு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இதை போடுறதுக்கு அப்போ cube root of 46,686 equal to cube root ஆஃப்னா 6 2 6 3 போட்டுக்குவீங்க. அப்போ 3 2க்கு ஒரு 2 பெருக்கல் இந்த 3 2க்கு ஒரு 2, இந்த 3 3க்கு ஒரு 3 பெருக்கல் இந்த 3 3க்கு ஒரு 3 பெருக்கணும் 2 4 4 3 12, 12 3 எத்தனை ஆயிடுச்சு? 36. இவங்க கொடுத்தது 46,656இன் கனமூலத்தின், நம்ம கனமூலம் கண்டுபிடிச்சிட்டோமா? அதாவது இதனுடைய கனமூலம் 36ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கண்டுபிடிச்சிருக்கிற இல்லையா ஒரு கனமூலம், அந்த கனமூலத்தின் வர்க்கமூலம் என்ன? அப்போ வர்க்கமூலம்னு என்ன பண்ணணும்? அதே மாதிரி டானா வகுத்தல் வகுத்து போட்டு 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 36 வகுக்கிறீங்க. 18 2 36, 9 2 18, 9 3 வகுக்குனா 3 3 9, 3 3 வகுக்கும்போது 1. அப்போ ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லும்போது நம்ம வேறு அந்த 2 போடவே இல்லை, வெறும் ரூட் போட்டால் அது ஸ்கொயர் ரூட்டுன்னு அர்த்தம். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36னாலும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3னாலும் 1. நான் என்ன சொல்லிக்கிறேன், 2 நம்பருக்கு ஒரு, அங்கே வந்து 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுப்போம், இதில் 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுப்போம். அப்போ 2 நம்பருக்கு ஒரு நம்பர் பெருக்கல் இந்த 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கும்போது ரூட்டு போடக்கூடாது. அப்போ இரு 3 எவ்வளவு ஆயிடுச்சு? 6. அப்போ 46,656இன் கனமூலத்தின் வர்க்கமூலம் எவ்வளவு வருது நம்மளுக்கு? 6 வருது. அடுத்த 2 கணக்குகளுக்கான வீடியோ, அடுத்த விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.